Hello everybody, இன்றைக்கி நம்ம பார்க்கவிருக்கிறது அலுவலகத்தில் நம்ம நிறைய வாக்கியங்கள் பேசணும் இல்லையா? அந்த முக்கியமான ஒரு டாப்பிக்கில் தான் இன்றைக்குரிய வீடியோ அமைய போகுது. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க, என்னென்ன கான்செப்டில் நம்ம இன்றைக்கி வாக்கியங்களை அமைக்கலான்றதை பார்ப்போம். ஃபஸ்ட் ஒன் வந்து ரெக்வெஸ்டிங். நம்ம தாழ்மையாக ஒரு விஷயத்தை கேட்கும்போது அலுவலகத்தில் மற்ற எம்ப்ளாயீஸோடு நீங்கள் பேசும்போது யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், can I request a meeting with you? இப்போ ஒரு நபர்கிட்ட நம்ம வந்து ஒரு சந்திப்பை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம், முடிவு பண்ணுறோம் அப்படின் பொழுது நம்ம யூஸ் பண்ணக்கூடியது தான். அடுத்தது பாருங்கள், I need your assistance. நம்மளுக்கு வந்து உதவியற்ற ஒரு நிலையில் எனக்கு அந்த உதவி வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒருத்தர் நம்ம கேட்கும் பொழுது யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அருமையான phrase I need your assistance அப்படின்னு சொல்லலாம். அடுத்து could you please help me with this project? ஏதாவது ஒரு ப்ராஜெக்டில் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் could you please அப்படின்ற மாடல் ஆக்சிலரி வேர்ப் யூஸ் பண்ணி நீங்கள் ஃப்ரேம் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா I would like to ask for your feedback. ஏதாவது ஒரு விஷயம் வந்து அவங்க பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா இப்போ வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக் வந்து எனக்கு கேட்கணும்னு விருப்பமாக இருக்குது அப்படின்றத ஒருத்தர் எப்படி கேட்கணுன்னா I would like to ask for your feedback. நான் எப்படி செஞ்சேன், நான் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தேன் அப்படின் போது நம்ம கேட்கக்கூடிய ஒரு வாக்கியம். ஓகே, அடுத்து பாருங்கள், ஆஃபரிங் ஹெல்ப். நம்மளுக்கு வந்து ஒரு ஹெல்ப் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா எப்படி கேட்கல, கேள்வி முறைகள் பார்ப்போம். How can I assist you? நான் எப்படி உங்களுக்கு உதவி செய்யலாம் அப்படின் போது நம்ம எப்படி கேட்டுக்கலாம். அடுத்து I am happy to lend a hand. Lend a hand அப்படின்னா உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு கையை நான் நீட்டி உங்களுக்கு உதவி செய்கிறேன்ற ஒரு கான்செப்டில் சொல்கிறது தான் I am happy to lend a hand அப்படின்னு சொல்லலாம். அடுத்து let me know if you need anything. உங்களுக்கு வேறு எதுவும் தேவைப்படுகிறதா, இப்போ உதவி செஞ்சுட்டே இருக்கும்போது வேறு எதுவும் தேவைப்படுகிறதும் போது let me know if you need anything அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அடுத்து கன்ஃபார்மிங். ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்துவதற்கு நம்ம ஆஃபீஸில் யூஸ் பண்ணக்கூடியது ஜஸ்ட் டு கன்ஃபார்ம் அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிட்டு we have meeting today at this time அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அடுத்து can you confirm your availability? ரொம்ப பிஸியான ஒரு நபர் பாஸாக இருப்பாங்க, அவங்ககிட்ட போய் நம்ம என்ன கேட்போம், can you confirm your அவைலபிலிட்டினா தயவுசெய்து உங்களுடைய நீங்கள் அவைலபிளான ஒரு நேரத்தை எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட் ஒன் பார்ப்போம், can we confirm the deadline? So deadline அப்படின்றது முடியும் நாள். இந்த நாளுக்குள்ளே ஒரு ப்ராஜெக்டை இப்படி நீங்கள் முடிக்கணும், இந்த நாளுக்குள்ளே இந்த விஷயத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் டார்கெட் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. ஸோ அப்போ வந்து can we confirm the deadline சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆஃபீஸ் ரிலேட்டடான ஃப்ரேசஸ் பார்க்கணும்னு விரும்புனீங்க அப்படின்னா நம்மளோட சேனல் லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா நீங்கள் காமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஃபோன் நம்பர், WhatsApp நம்பர் அனுப்புங்க. உங்களுக்கு நாங்கள் ஈஸியாக ஹெல்ப் பண்ணுவோம் WhatsApp மூலமாக. நம்ம ஆன்லைன் கோச்சிங் கிளாஸஸில் சேர்வதற்கு நீங்கள் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு முப்பத்தி ரெண்டு டெக்னிக்ஸ் ரெடியாக இருக்குது. அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா வீட்டில் இருந்தபடியே ஆங்கிலம் குயிக்காக பேச முடியும், குயிக்காக ஆங்கிலத்தில் சிந்திக்கவும் முடியும். ஓகே, இந்த நம் இந்த WhatsApp நம்பருக்கு உடனே நீங்கள் தொடர்பு கொண்டால் கண்டிப்பாக நீங்கள் ஆன்லைன் கிளாஸஸில் சேரலாம். Thank you for வாட்சிங்.